ஆ.
உயிர் எழுத்துக்களின் முத்திரை, தமிழ் முத்திரை. இந்த எழுத்துக்களிலே இந்த கோலம் என்று சொல்லக்கூடிய இந்த முத்திரையிலே பனிரெண்டு உயிரெழுத்து, பதிமூன்று உயிரெழுத்துக்கள் இருக்கின்றன. அக்கண்ணா, ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என்ற பனிரெண்டு எழுத்துக்களும் கோலமாக போட்டிருக்கின்றேன். இதுதான் தமிழ் முத்திரை. இப்பொழுது பாருங்கள், புதிய தமிழ் எழுத்துக்கள் இதுதான். அக்கண்ணா, இதுதான் ராஜமுத்திரை என்று சொல்லக்கூடிய தமிழுக்கே முத்திரை, இந்த கிரீடம் என்று சொல்லக்கூடிய கிரீடம்தான் இந்த அக்கு. அடுத்தபடியாக இந்த மூன்று எழுத்துக்களை கொண்டுதான் பனிரெண்டு உயிரெழுத்துக்களை குறிப்பிட்டுள்ளோம். இந்த மூன்றே எழுத்துக்கள், இந்த மூன்று எழுத்துக்கள் ஆ உ ஐ என்று சொல்லக்கூடியது. ஆ ஆ இ ஈ என்ற இந்த எழுத்தும், உ உ ஏ ஏ என்ற இந்த எழுத்தும், ஐ ஓ ஓ ஔ என்ற இந்த எழுத்தும் வருகின்றது. இதோ பாருங்கள், இந்த ஒரு எழுத்து ஆ ஆ இ ஈ என்றும், இந்த ஒரு எழுத்து உ உ ஏ ஏ என்றும், இந்த ஒரு எழுத்து ஐ ஓ ஓ ஔ என்று வருகின்றது. இப்பொழுது நன்கு பாருங்கள், இங்கே இருக்கின்றது பாருங்கள். ஆ உ ஐ, ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இந்த பனிரெண்டு எழுத்துக்களும் இப்பொழுது தமிழ் எழுத்துக்கு தமிழ் எழுத்தை குறைப்பதற்கு வெறும் இருபத்தோரு எழுத்திலே தமிழை கற்பதற்கு, தமிழகமே பூரித்து நிற்பதற்கு, ப மகிழ மக் தமிழக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைவதற்கு, தன்னுடைய குழந்தைகள் ஒன்றாம் வகுப்பிலே இவ்வளவு அறிவு குழந்தைகளாக, அறிவுசார் குழந்தைகளாக மாறிவிட்டதே என்று நினைப்பதற்கு, மக்களெல்லாம் மகிழ்ச்சி அடைவதற்கு, தமிழக மக்கள் எல்லாம் இன்னும் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் ஆசைப்படுபவர்கள் அனைவரும் எளிதாக கற்றுக்கொள்வதற்கு எளிதான முறையில் ஆக்கப்பட்டதுதான் இந்த புதிய முறை. இப்பொழுது பாருங்கள், அந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களும்.
மெய்யெழுத்திலே உள்ள புள்ளியை எடுத்து விடுங்கள், எல்லாமே உயிரெழுத்தாக மாறிவிடுகின்றன. இக்கு ஆ கா. இப்பொழுது இக்கு ஆ கா என்பதில் உள்ளக்கூடிய வித்தியாசம் என்ன என்றால் புள்ளி எடுக்கப்பட்டு விட்டது. இந்த புள்ளியை எடுத்து விட்டால் காவாக மாறிவிட்டது. இப்போ அடுத்தபடியாக நமக்கு என்ன வேண்டும்? கா என்று வேண்டும். ஆவண்ணாவை பக்கத்திலே போட்டுவிட்டால் துணை எழுத்தாக கா என்று மாறிவிடும். ஈக்குரிய காவுக்கு பக்கத்திலே போட்டுவிட்டால் கி என்று மாறிவிடும். ஈக்குரிய பக்கத்திலே போட்டுவிட்டால் ஈ என்று மாறிவிடும். ஊக்குரிய பக்கத்திலே போட்டுவிட்டால் ஊ என்று மாறிவிடும். அப்போ கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. நன்கு கவனித்து பாருங்கள். கா இக்கு ஆ கா இக்கு ஆ கா இக்கு இ கி இக்கு ஈ கி. இப்போ என்ன செய்ய போகிறோம்? இக்கனாவுக்கு பக்கத்தில் காணாவுக்கு பக்கத்தில் ஆவணா போட போகிறோம், ஈனா போட போகிறோம் காணா பக்கத்தில். அப்போ கா என்ற ஒரு எழுத்துக்கு பக்கத்தில் எல்லாமே பாருங்கள் வரிசையாக கா தான் வரப்போகுது. அதே மாதிரி இங்கே பாருங்கள் எல்லாத்தையுமே க ங ச ங ட ந த ந ப ம ய ர ல வ ழ ழ ர ன்னு வரப்போகுது. நல்லா கவனித்து பாருங்கள். இந்த எழுத்தை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லா உடனே புரியும். இதை விட இன்னும் எளிமையான நிலையில் கிடைக்க போகிறதில்லை. அவ்வளவு அருமையான மொழியை நமக்கு ரொம்ப எளிமையான வழியில் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். கா காங்கா சா தான் எழுதியிருக்கேன். அதே மெய்யெழுத்துக்கள் பக்கத்தில் என்ன போட்டிருக்கேன் பாருங்கள், ஆவணக்குறி தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், கா காங்கா சா தான் எழுதியிருக்கோம். பக்கத்தில் ஈனாக்குறியை போட்டோம். கீங்கி சீங்கி டி நீ தி நீ பி மீ இ ரி லி வி லி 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 ரி நீ வந்துருச்சு. அப்போது காணாக்குறி தான் போட்டிருக்கோம். கீ நீ சி நீ டி நீ தி நீ பி மீ இ ரி லி வி ழி லி ரி நீ. வேறு பாருங்கள், எந்த எழுத்துமே இல்லை பார்த்தீங்களா? இந்த பன்னெண்டு எழுத்து, இந்த பதினெட்டு எழுத்து, பன்னெண்டும் ஒரு பதினெட்டு, முப்பது எழுத்துக்களில் தமிழை நம்ம முடிச்சிருக்கோம். இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்லி கொடுத்துட்டேன். இன்னும் பாடம் நிறைய உங்களுக்கு நடத்துகிறேன். நீங்கள் இன்னும் என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனை சந்தேகங்களையும் உங்களுக்கு நான் போக்குறதுக்காக நான் எப்போவுமே தயாராக இருக்கிறேன். இப்பொழுது இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னிடம் என்னுடைய ஃபோன் நம்பரில் நீங்கள் கேட்கலாம். இப்பொழுது இங்கே பாருங்கள், இது நம்ம இப்போ நடைமுறை எழுதிய அன்பு. இது பாருங்க, ஆ இன் பு. நல்லா பாருங்க, ஆ இன்பு அன்பு, ஆசை, இன்பம், ஈதல், உண்மை, ஊக்கம், எண்ணம், ஏற்றம், ஐம்பொன், ஒட்டகம், ஓட்டு வீடு, ஔஷதம். இந்த ஆ இந்த எழுத்தை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அன்பு, ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ, ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ, ஐ ஓ ஓ ஔ. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அடுத்து இதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். இப்போ சின்ன பிள்ளைங்க நல்லா நாலாவது அஞ்சாவது படிக்கிற பசங்களாம் நல்லா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதிலே எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்போது ஒரு முறை சொல்லி கொடுத்தேன், நல்லா கற்றுக்கிட்டாங்க எல்லாருமே. அப்பா, அம்மா, எழுத்து, அப்பா, அம்மா, இறைவன், எழுத்து, அன்னவாசல், புதுக்கோட்டை, உழைப்பு, உயர்வு, நல்வாழ்த்து, கற்றுக்கொள், நன்மைகள், உண்மை பேசு, உண்மையே பேசு, கைத்தொழிலே வாழ்வு, கல்வியே உயர்வு, கற்றவன் உயர்வான். நல்லா பார்த்துங்க, இந்த இடத்துல இருக்கும் எல்லாத்தையுமே. இன்னொன்று சில பாருங்க, கடவுள், காலம், கிளி, கீரி, குயில், கூடு, கெண்டை மீன், கேழ்வரகு, கொக்கு, கைகொடு, கொக்கு, கோவில், கௌரவம். இந்த பன்னெண்டு எழுத்துக்கள். இதை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக எழுத ஆரம்பிச்சிருவீங்க, சீக்கிரமாக எழுத ஆரம்பிச்சிருவீங்க, தமிழை வெகு வேகமாக கற்றுக்கிடுவீங்க. நன்றி, வணக்கம்.